சென்னை YMCA மைதானத்தில் நடைபெற்ற ரியல் எஸ்டேட் தொழிலாளர்கள் எழுச்சி மாநாட்டில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை விசிக சார்பில் வரவேற்பதாகவும் இதை தமிழக அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றும் கூறினார். இந்த மாநாட்டில் விசிக துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான SS Balaji உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த மாநாட்டின் தீர்மானங்கள் அனைத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வரவேற்று ஆதரிக்கிறேன். 10க்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானம், நீண்ட நாட்களாக நாம் வலியுறுத்தி வருகிற தீர்மானம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிற தீர்மானம், தொழிலாளர் நலத்துறை அமைச்சரின் கவனத்திற்கும் எடுத்துச் சென்றிருக்கிறோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த தீர்மானம், முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானம், நிலத்தரகர்கள் தொழிலை அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பட்டியலில் இணைக்க வேண்டும் என்பதாகும். இந்த தீர்மானத்தை குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மனப்பூர்வமாக நான் வரவேற்று ஆதரிக்கிறேன். மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துங்கள், கட்டாயம் நான் வந்து பங்கேற்கிறேன் என்று சொன்னேன். அதன் பிறகுதான் அவருக்கு நிம்மதி பெருமூச்சு கிடைத்தது, வந்தது. இப்போதும் அவர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களை நம்பி பல்லாயிரக்கணக்கான நிலத்தரகர்கள் இந்த களத்திலே நிற்கிறார்கள். என்னை பற்றி பேசுகிற போது என்னுடைய கடினமான உழைப்பை இங்கே சுட்டிக்காட்டினீர்கள். நீங்களும் சளைத்தவர் அல்ல. எப்போதும் ஓடிக்கொண்டே இருப்பதை நான் பார்க்கிறேன், உழைத்துக் கொண்டே இருப்பதை நான் பார்க்கிறேன். உங்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ள தோழர்களுக்கு உண்மையாக இருப்பதை நான் பார்க்கிறேன். அவர்களுக்காக உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய உழைப்பையும் நீங்கள் செலவிடுவதை நான் பார்க்கிறேன். உங்கள் உழைப்பில் இந்த சங்கத்திற்கென்று ஒரு மாளிகையை கட்டி எழுப்பியிருப்பதே உங்கள் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி, இந்த தோழர்கள் தந்திருக்கிற ஒத்துழைப்புக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. ஆகவே கோரிக்கைகள் உடனே நிறைவேறிவிடும் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. எந்த கோரிக்கையாக இருந்தாலும் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகுதான் அது வெற்றி பெறும். அரசியல் களத்தில் நாம் காண்கிற உண்மை அது. எனவே இந்த நிலத்தரகர்கள் சங்கம் முன்வைத்திருக்கிற இந்த கோரிக்கைகள் வெற்றி பெறுகிற வரையில் உறுதி குலையாமல் போராட வேண்டும். அந்த போர்க்குணம் தேவை என்பதை சொல்லி உங்களோடு போராடும் களத்தில் சிறுத்தைகள் உற்ற துணையாக இருப்போம் என்பதையும் பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.